மேற்கு தொடர்ச்சி மலையின் தனித்துவமான அடையாளம் என்று கருதப்படும் ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை நிகழும் அரிய நிகழ்வு எது தெரியுமா? அதுதான் குறிஞ்சி மலர் பூக்கும் காலம். தாவரவியலில் strobilantheskunthiana என்று அறியப்படும் இந்த மலரின் தனிச்சிறப்பு அதன் பூக்கும் சுழற்சிதான். இந்த இனங்களில் காணப்படும் masting எனப்படும் நிறை விதைப்பு நிகழ்வுக்கு நீலக்குறிஞ்சியும் ஒரு உதாரணம். இந்த பூக்கும் சுழற்சியானது இந்த தாவரங்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை மட்டுமே பூத்து பிறகு ஒட்டுமொத்தமாக பெருமளவு விதைகளை உற்பத்தி செய்யும் வியத்தகு இயற்கை நிகழ்வாகும். குறிப்பாக neelagiri மற்றும் பழனி மலை தொடர்களில் இந்த தாவரங்கள் சுமார் 3000 முதல் 6000 அடி உயரமுள்ள சோலைக்காடுகளில் செழித்து வளர்கின்றன. கடைசியாக இந்த மலர் மேற்கு தொடர்ச்சி மலையின் பெரிய பகுதிகளில் பூத்தது 2018ஆம் ஆண்டு ஆகும். 12 ஆண்டு சுழற்சியின்படி பார்த்தால் அடுத்த பூக்கும் ஆண்டு 2030. இந்த மலர்கள் பொதுவாக ஆகஸ்ட் முதல் அக்டோபர் மாதங்களுக்கு இடையில் பூக்கத் தொடங்கி அதன் உச்சத்தை அடையும். இந்த சுழற்சி பல்லுயிர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் இந்த சுற்றுச்சூழல் அமைப்பின் ஸ்திரத்தன்மையும் குறிக்கின்றது.